நேத்து பேசுகிறார் பிரதமர், படா படா மே ஹே, பாரத் மே ஹே, அச்சா தேசத் மே ஹே அப்படின்னு. வளர்ச்சி. மனித கழிவை, மனித மலத்தை மனிதன் சக மனிதன் கையால் அள்ளி கொண்டிருக்கிறான். 21ஆம் நூற்றாண்டுல வளர்ச்சி, இதெல்லாம் வளர்ச்சி. கடல்ல கொட்டின எண்ணெயை வாளிக்கிட்டு எடுத்து ஊத்திட்டு டெவலப். 130 கோடி மக்கள் வச்சிருக்க நீ, இவனுக்கான நீருக்கும் சோறுக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்கியா? சொல்றா பாப்போம். பேசிட்டு போது அங்க இருந்து பார்த்து மாதாக்கு ஜே, பார்த்து மாதாக்கு ஜேங்கிறான். கத்திக்கிட்டு இருக்கிறவரை 10 பொம்பளை கற்பழிச்சான், பார்த்து மாதாக்கு ஜே. ஒரு நாடு, ஒரு நாடு. பைத்தியக்கார பையில 3 வயசு பிள்ளைய கற்பழிச்சு விட்டான்டா, 7 வயசு பிள்ளைய கற்பழிச்சு விட்டான்டா, 60 வயசு கிழவியை கற்பழிச்சுட்டான்டா. கேட்டா பெண்கள் கவர்ச்சியா உடை விட்டுறாங்க. அதை என்னைக்கு உணவு பாதுகாப்பு மசோதா கையெழுத்து போட்டானா அன்னைக்கே முடிஞ்சுச்சு. உணவே இல்லை, இருக்கிறது உணவா இல்லை, இதுல பாதுகாப்பு மசோதா. ஒருத்தர் உட்கார்ந்து, மக்களே பாருங்க, இப்படி ஒரு முட்டையை நீங்க பாத்திருக்கீங்களா? நானே அசந்துட்டேன், இங்க பாருங்க எப்படி வருது பாருங்க. எது பிளாஸ்டிக் முட்டை உரிச்சுக்கிட்டு இருக்கான் இவன். ஒரு அம்மா முட்டைக்கோசு பாருங்க, சுவோ முட்டைக்கோசு, அது ஏதோ ஒரு மொழியில பேசுது, பச்சை பச்சோ அப்படின்னு எரிகிற ஸ்டவ்ல வைக்குது, உருகி போகுது. எது முட்டைக்கோசு? உணவு பாதுகாப்பு மசோதா. இதுக்குதான் இது பாதுகாப்பு மசோதா. பைத்தியக்கார பேரு வளர்தான். நேத்து பேசுகிறார் பிரதமர், படா படா மே ஹே, பாரத் மே ஹே, அச்சா தேசத் மே ஹே அப்படின்னு. இது பேசிட்டு போது அங்க இருந்து பார்த்து மாதாக்கு ஜே, பார்த்து மாதாக்கு ஜேங்கிறான். கத்திக்கிட்டு இருக்கிறவரை 10 பொம்பளை கற்பழிச்சான், பார்த்து மாதாக்கு ஜே. ஒரு நாடு, ஒரு நாடு. பைத்தியக்கார பையில 3 வயசு பிள்ளைய கற்பழிச்சு விட்டான்டா, 7 வயசு பிள்ளைய கற்பழிச்சு விட்டான்டா, 60 வயசு கிழவியை கற்பழிச்சுட்டான்டா. கேட்டா பெண்கள் கவர்ச்சியா உடை விட்டுறாங்க. 3 வயசு பிள்ளை என்னடா கவர்ச்சியா போட்டு போச்சு? என்ன போட்டு போச்சு? 60 வயசு கிழவி என்ன போட்டு போனா? இந்த 7 வயசு பிள்ளை என்னடா கட்டுச்சு? என்ன கட்டுச்சு? வளர்ச்சி. மனித கழிவை, மனித மலத்தை மனிதன் சக மனிதன் கையால் அள்ளி கொண்டிருக்கிறான். 21ஆம் நூற்றாண்டுல ஏன் இந்த குடிசை ஆயிரக்கணக்காயிரம் தெருவில் இருக்குது.
பேசிக்கிட்டு இருக்கிறா, வளர்ச்சி வச்சுக்கிறா. எப்படி இருக்கு? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாட்டுல எதனாலும் சாகலாம்டா. விவசாயி செத்துட்டானா அது நாடு விடா, சுடுகாடுறா. அது விவசாயி சாகிறான் வாழ முடியாம என்றால் இந்த நாடு இல்ல, சுடுகாடு. செத்துக்கிட்டு இருக்கான், வளர்ச்சி டெவலப். கடல்ல கொட்டின எண்ணெயை வாளிக்கிட்ட எடுத்து ஊத்திட்டு டெவலப். எப்படி இருக்கு வளர்ச்சி? இதெல்லாம் வளர்ச்சி. ஸ்ரீஹரிகோட்டால இருந்து விண்கலத்துல அப்படியே மேல போயிட்டு இருக்கு <laughs> வளர்ச்சி. அது வால்ல எரியுது, இங்க பசியில இங்க வயிறு எரியுது, அங்க போனா தெருவுல எங்க கூரை எரியுது. இதெல்லாம் வளர்ச்சி, டெவலப். எங்க பள்ளிக்கூடத்து பேருந்து போகுது, பள்ளிக்கூடத்து பேருந்து புள்ள போய்கிட்டு இருக்கு படிக்க, நடுவால ஓட்ட உள்ள விழுந்து பின்சக்கரை ஏறி செத்துருது. டெவலப். இவங்க நம்மளை காட்டுறாங்க, டெவலப் காட்டுறாங்க நம்மகிட்ட. 130 கோடி மக்கள் வச்சிருக்க நீ, இவனுக்கான நீருக்கும் சோறுக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்கியா? சொல்றா பாப்போம். நான் திட்டம் வச்சிருக்க, நீ என்ன டெவலப் பத்தி பேசுற? நான் படிக்காத பக்கி பய பிள்ளை நினைச்சுக்க நீ. இந்த நாட்டின் பொருளாதாரம் இல்லடா, உலக பொருளாதாரத்தை படிச்சு வந்த பிள்ளைகள் நாங்க. ஒவ்வொரு நாட்டுல என்ன திட்டம் போடுறா, என்ன சட்டம் போடுறா, எப்படி வளர்த்தெடுக்கிறா, நீ என்ன இதெல்லாம் படிக்காம சுத்தலாம். நாங்க உலகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த மக்களை எங்கள் உயிருக்கு மேலாக அக்கறை கொண்டு நேசித்து நிற்கிறோம். உலகத்தின் தலை சிறந்த நாடாக எங்கள் நாடை மாத்தணுங்கிற கனவோடு நிற்கிறோம். எந்தெந்த இடத்துல தண்ணி இருக்கு, எங்கெங்க இடத்துல வளம் இருக்குது, எங்கெங்க காடு வரும், எங்கெங்க என்னென்ன போட முடியும் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ அதை விட்டுட்டு வளர்ச்சி டெவலப், எது வளர்ச்சி, எது வளர்ச்சி? அவர் சொல்ற ஐயா சொல்ற India வேற India. அவங்க பேசுறதெல்லாம் பாருங்களேன். இந்த அரசு அனைத்து மக்களுக்குமான நன்மையை செய்யும். எந்த அரசு? ஐயாவோட அரசு. ஆனா அந்த ஐயா உத்தரப்பிரதேசத்துல 403 இடம் அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன், 403 சட்டசபை, ஒரு இடம் கூட இஸ்லாமியன் கொடுக்கல, திட்டமிட்டு கொடுக்கல. ஆனால் நாடு மதச்சார்பற்ற நாடு. அவர்கள் சொல்லும்போது நாங்க ஒன்றும் மதவாதம் பேசலையும் பாரு. ஏண்டா ஒரு சீட்டு கூட இஸ்லாமியனுக்கு கொடுக்காம நீ அனைத்து மக்களுக்குமான நல்லதை எப்படி செய்த? எப்படி செய்த நீ? செத்து போன தமிழனை இவன் எல்லாம் பேசுவா, இந்து, நானும் இந்து. ஆந்திர காட்டுக்கிட்ட சுத்து இருந்தா 20 பேர் இந்து தானே, ஏன் கண்டிக்கல? ஒரு இந்துவை இன்னொரு இந்து பொறுக்கி பொறிக்குங்கிறாரு, ஏன் பொறுக்கிங்கிறாரு? என்ன இது, எப்படி இருக்கு பாருங்க.
தமிழர்கள் ஒண்ணு தெரியுமா? இதை விட உனக்கு யாரும் தெளிவாக விளக்க முடியாது. உலகத்தில் நமக்கென்று குரல் கொடுக்க, நமக்கென்று ஆதரவு கரம் நீட்ட யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசியனத்தின் மக்கள். யார் சொல்றது? நமது தலைவர் பிரபாகரன் அவர். ஆனால் ஒன்று, உனது உரிமை, உனது விடுதலை உலகத்தில் எவன் கையிலும் இல்லை, உன் கையில் தான் இருக்குது. அண்ணல் அம்பேத்கர் சொல்றதை என் அன்பு தம்பிகளுக்கு சொல்லுவேன், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொல்ற. நீ கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய்ய வேண்டாம். ஒன்று சேர், அதுவே புரட்சியா வந்துடும். நீ அதுக்கு சான்று வேண்டுமா? அதுக்கு சான்று வேண்டுமா? கற்பிச்சோம். மாடுனா என்ன, நாட்டு மாடுனா என்ன, ஜல்லிக்கட்டுனா என்ன, ஏட்டு வகை பால்னா என்ன, ஏன் ஒண்ணு வகை பால்னா என்ன, எதுக்காக இந்த செர்சி மாட்டை உள்ளதுலயும் நம்ம நாட்டு மாட்டை அழிக்க நினைக்கிறான், இதை போதிச்சோம். புரிஞ்சது. ஒன்று சேர்ந்துட்டான், அதுவே புரட்சியா மாறிடுச்சு. அவன் புரட்சியெல்லாம் பண்ணல, அதுவே புரட்சியா மாறிடுச்சு.